சேராம்பு ராஜனுக்கு சொந்தமாகிய பவளக்காடு.
ஆ சரி ஆ
இந்த பவளக்காட்டில் இருக்கக்கூடிய பவளத்தை வெட்டி கொண்டு போய் மகனாக உன் மகனாக புலேந்தனுக்கு பவள ரதம் செஞ்சு கொடுப்போம்.
சரி. அப்படியா மாமா?
ஆ ஆ
நீங்க அந்த முறை இருங்க, நான் உடனடியாக உள்வனம் சென்று நான் பவளத்தை எடுத்து வருகிறேன்.
ஆகட்டும் அம்மா.
ஆபத்து என்றால் ஆயன் முன் நிற்க வேண்டும்.
ஆ
அதனால நான் உள்வனம் போயிட்டு வரேன் மாமா.
ஆகட்டும்.
ஆகட்டும்.
நிறுத்து மதிகெட்டவனே, இது யாருடைய அதாவது பவளக்காடு என்று தெரியாமல் இங்கு பவளத்தை வெட்ட வந்திருக்கிறாய் துஷ்டனே.
ஏப்பா, நீங்கெல்லாம் யாரு?
நாங்கெல்லாம் இந்த பவளக்காட்டிற்கு காவலாளிகள்.
காவலாளிங்களா?
ம் வேடர்கள்
ஏய், காவலாளிங்களா?
ஓ, காவலாளிகள்,
ஆமா.
வேடர்கள்.
வேடர்கள்.
ம் என் பெயர் அல்லுவேடன், அவன் என் தம்பி துள்ளு வேடன்.
சரி, ஆகட்டும். அல்லு வேடன் துள்ளு வேடனா?
ம்
சரி சரி, நான் உள்வனம் சென்று பவளத்தை எடுத்து வருகிறேன்.
டேய், இந்த பவளக்காடு உன் இஷ்டத்துக்கு வந்து வெட்டிட்டு போற அளவுக்கு உனக்கு சொந்தமானது இல்ல, இது எங்க நாட்டுக்கு சொந்தமானது.
ஏப்பா? ஆ சரி, உங்க நாட்டுக்கு சொந்தமானதா?
ம்
ஆமா. ஆ ஏப்பா, இது உங்க நாட்டுக்கு சொந்தமானதுன்னு சொல்றியே.
ம் ம்
ஆ
ஆமா, இந்த பவளக்காட்டுக்கு யாராவது ராஜா மந்திரி யாராவது இருக்கிறாங்களா?
ம்
ராஜா
ஆண் அரசா பெண் அரசா?
அதானே, இந்த பவள காட்டுக்கு ஆண் அரசா பெண் அரசா?
டேய் தம்பி,
யார் இந்த வேலையை செய்தது?
அண்ணா.
டேய், கெட்ட காத்தை விட்டு விட்டார்கள்.
ஆ
ஆ, நாம இப்ப மகாராணி இருக்கிறாங்கன்னு சொல்லலாமா சொல்லக்கூடாதா?
ஆமா, சொல்லக்கூடாதுண்ணா,
ஆண் அரசு இல்ல, ஆனா பெண் அரசு தான் நாங்க சொல்ல மாட்டோம்.
ஆ
சொல்லவே மாட்டோம்.
ஏ நண்பா, இப்பேற்பட்ட முட்டாளங்களை யாராவது பார்த்திருக்கிறீங்களா?
முட்டாளுங்களா?
என்ன இந்த கானகத்திற்கு?
இந்த காட்டிற்கு இந்த அதாவது இந்த போராம்பு சேராம்பு தேசத்திற்கு,
சேரா.
சரி,
இந்த சேராம்பு தேசத்திற்கு ஆண் அரசு அல்ல பெண் அரசு தான் நாங்க சொல்ல மாட்டோம்.
ஆ இந்த பவள காட்டிற்கு சேராம்பு தேசத்திற்கு ஒரு பெண் நாட்டு இளவரசியா
ஆ
உம் அப்படின்னு நாங்க சொல்ல மாட்டோம்.
அப்படின்னு நாங்க சொல்ல மாட்டோம்.
அப்படின்னு சொல்ல மாட்டீங்களா?
ஆமா.
ம்
ஏன்னா அதான் எல்லாத்தையுமே சொல்லிட்டீங்களே.
எங்க மகாராணி அம்மா சொல்ல வேண்டாம்னு சொல்லிக்கிறாங்க, அதனால நாங்க சொல்ல மாட்டோம்.
சொல்ல வேண்டாம் சொல்ல வேண்டாம்னு எல்லாத்தையுமே சொல்லிட்டீங்களாடா.
நீங்க இப்ப என்ன இப்படி பேசிட்டு இருக்கிற?
இங்க பாரு.
என்ன விஷயம் சிலிண்டரு?
ஆமா, டேய், உன் மகாராணி சொல்றீல்ல?
ம் ஆமா.
ஆ
ஆமா, அவ செக்க செவந்தவளா செவத்தவளா?
ம் ம் எவன் கலங்கால வச்சா என்ன நோக்காடு உனக்கு நல்லது சேர்த்திட்டு போகுது.
ஆமா, அவ எப்படி இருக்கிறா?
அவங்க இருப்பாங்க, இருக்கத்தான் செய்வாங்க. உன் வேலையை நீ பாரு.
ஆமா ஆமா, எப்படி நிறமுடையவ?
ஆ டேய், சொல்லலாங்கிறியா இல்லைன்னா வேணாங்கிறியாடா?
ஆ நாம சொல்லவே கூடாதுண்ணா.
நான் சொல்லலான்னு தான் பாக்குறேன், ஆனா வேண்டாம், இவங்கிட்ட சொல்லக்கூடாது.
ஆ வேணாம், சொல்லவே கூடாது. ஆஹா
ஏண்டா
எங்க மகாராணி செக்க செவந்தவதான் செந்நிறம் உடையவள் தான் அப்படிங்கிற விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன்பா.
ஆஹா, உங்கள்கிட்ட சொல்லவே மாட்டோம்பா.
அதெல்லாம் சொல்றது இல்ல, அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க.
இந்த விஷயம் நாங்க சொல்றதே இல்ல.
அப்படியா?
ஆமா.
வேடுவா, அவ எழுத படித்தவளா மகாவேடனே, ஓ மகாவேடனே, அவ இங்கிலீஷ் கத்தவளா ஓ மன வேடுவா. அவ தெற்காச வந்தவளா ஓ மன வேடுவா, ஆவன வேடுவா, அவ செந்நீர உடையவளா ஆவன வேடுவா. ஆ மகாராஜனே.
என்ன என்ன சந்தேகம் பாராவ் சார்?
ஏப்பா, அவ எழுத படிச்சு தெரிஞ்சவளா? அவ இங்கிலீஷ் கத்தவளா? ஆமா, அவ எப்படி எப்பேற்பட்டவ?
அவ எப்பேற்பட்டவ?
உண்மைதான்.
ஆனா நாங்க சொல்லக்கூடாதுங்க, எங்க மகாராணியம்மா சொல்ல வேண்டாம்னுக்குறாங்க.
ஆ எழுத படிச்சவனா ஓ மகாராஜனே, ஓ மகாராஜனே, ஆ மகாராஜனே, அவ இங்கிலீஷ் கத்தவதா ஓ மகாராஜனே, ஓ மகாராஜனே.
ம் ம்
என்னம்மா?
எங்க மகாராணி அம்மா எழுத படிச்சவங்க தான், இங்கிலீஷ் கத்தைங்க தான்.
சரி,
ஆனா அதை ஓங்கிட்ட நாங்க சொல்ல மாட்டோம்.
ஏண்டா சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு எல்லாத்தையுமே சொல்லிட்டீங்களே. இந்த நாட்டுல இப்பேற்பட்ட ஒரு நல்லவங்க இருக்கிறீங்களே.
எங்க மகாராணி அம்மா எங்களுக்கு கட்டளை விதிச்சிருக்கிறாங்க, அவங்கள பத்தி யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லக்கூடாதான், அதனால நாங்க சொல்ல மாட்டோம்.
அப்படியா? ஆமா, உன் மகாராணி
ம்
ஆ
அங்க கண்ணி கழித்தவளா ஓவன வேடுவா, ஆவன வேடுவா, அவ கல்யாண ஆனவளா ஓவன வேடுவா, ஆவன வேடுவா. ஏப்பா, அவ கல்யாணம் ஆனவளா, கண்ணி கழிஞ்சவளா?
ம்
ஆமா, அவ எப்பேற்பட்டவ? கண்ணி கழியவில்லை ஓ மகாராஜனே,
ஆ மகாராஜனே,
ஆ மகாராஜனே,
ஆ மகாராஜனே,
அவளுக்கு கல்யாணம் ஆகவில்லை ஓ மகாராஜனே, கல்யாணம் ஆகவில்லை ஓ மகாராஜனே,
ஏய், நாங்க சொல்ல மாட்டோம்.
ஆ மகாராஜனே.
அவங்களுக்கு இன்னும் கண்ணி கழியவில்லை, கல்யாணம் ஆகவில்லை அப்படின்னு நாங்க சொல்ல மாட்டோம்.
எங்க மகாராணிக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, நாங்க சொல்ல மாட்டோம் அப்படின்னு.
ஆனா சொல்ல மாட்டோம்.
கண்ணி கழியவில்லை, கல்யாணம் ஆகவில்லை.
ஆமா,
ஆமா,
அப்படியா?
ம்
ஆமா, உங்க மகாராணிக்கு என்ன வயசு இருக்கும்?
ஒரு பதினாறு வயசு அப்படின்னு சொல்ல மாட்டோம்.
கல்யாண வயசு பதினாறு வயது சொல்ல மாட்டோம் நாங்க.
பதினாறு நிறைந்த பருவம் அங்கையா?
ஆமா, திருமணம் செய்யக்கூடிய பருவத்தில் இருக்கிறாங்க.
ஆமா, அப்படின்னு நாங்க சொல்ல மாட்டோம்.
சரி சரி, இந்த பவள காட்டுக்கு நீங்க மட்டும்தான் இருப்பீங்களா?
ஆ ஆ
உங்க மகாராணி வருவாங்களா?
டேங்க வா, ஏ சொல்லுவேடா, அவன் என்ன நாம மட்டும்தான் இருக்கிறான்னு கேள்வியா கேட்டுட்டு இருக்கிறான்.
ஆ
அவன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு வேற சொல்லி வச்சுக்கிறாங்க.
ஆமா நம்ம ஆமா ஆ
இவ்வளவு நேரம் எதுவும் சொல்லலை, இப்பயும் அதே மாதிரி சொல்லாமே இருந்துக்கலாம். ஆஹ் எங்க மகாராணியம்மா அப்பப்ப வருவாங்க காட்டுக்கு வேட்டையாடுறதுக்கு அப்படின்னு நாங்க சொல்ல மாட்டோம்.
ஆ அப்பப்போ வரு அப்பப்போ வருவாங்களா?
ஆமா
ஆமா. உங்க இங்க இங்க பாரு,
என்ன பிடிக்கும்? என்ன பிடிக்கும்
ஆ ஆ
உங்க மகாராணிக்கு என்ன பிடிக்கும்?
அவங்களுக்கு? அன்னம் பொச்சின்னா பிடிக்கும்
அன்னம் போச்சா?
இல்லைங்க? அன்னப்பச்சி, அன்னப்பச்சி
ஓ, அன்னப்பச்சி என்றால் உங்க மகாராணிக்கு மிகவும் பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். அவங்க இந்த பவள காட்டுக்கு சோமார கிழமான வருவாங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்.
சோமார கிழமை என்றால் திங்கக்கிழமை.
சோமார கிழமை இல்ல, சோமார கிழமை, சோமார கிழமைடா, டே சோமார
திங்கக்கிழமை டே திங்கக்கிழமைடா, டே திங்கக்கிழமை, டே திங்கக்கிழமை.
ஏய் திங்க கிழமைடா,
கிழமைடா, டே சோமார கிழமைடா, சரி
சரி சோமார கிழமை,
ஏய் திங்க கிழமைடா,
சிங்க கிழமைடா,
சரி சோமார கிழமை, சரி திங்கக்கிழமை.
திங்க கிழமைடா, ஆ சோமார கிழமைடா.
சரி சோமார கிழமை.
ஓ அட்டாட்டாட்டாட்டாடா.
ஏடாங்க சத்தம்?
டேய் ஆமா, உங்க மகாராணி திங்கக்கிழமை என்று வருவாங்களா?
ஆமா
அப்படியா?
ஆமா,
அப்படின்னு நாங்க சொல்ல மாட்டோம்.
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு எல்லாத்தையுமே சொல்லிட்டீங்களே.
நாங்க எதுவுமே சொல்லலையே.
அப்படியா?
ஆமா.
சரி ஆகட்டும்.
ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் பரவாயில்ல.
மாமா
அர்ஜுனா,
மாமா
பவளத்தை வெட்டி வந்து விட்டாயா?
இங்க பாரு மாமா, பவளம் எல்லாம் அப்புறம் எடுத்துக்கலாம் மாமா.
ஆ
இந்த பவள காட்டுக்கு, இந்த சேராம்பு தேசத்திற்கே ஒரு பெண் அரசாட்சியாம்.
ஆ அவ பெண்ணா இருக்கட்டும் ஆனா கூட இருக்கட்டும், பவளத்தை வெட்டினையா இல்லையா?
மாமா அவளுக்கு பதினாறு வயசுதான் ஆகுதான்.
ஆ
கன்னி கழியவில்லை, கல்யாணம் ஆகவில்லை, செந்நிற உடையவளாமா. அவளை நான் பார்த்தே ஆகணும் மாமா.
அங்க உன்னுடைய மகன் புலேந்திரன் உயிர் வருவதும் போவதுமா இருக்குது.
அவன் செத்தா செத்துட்டு போறான், அவன் செத்தா இன்னொரு பிள்ளை பெத்துக்கலாம் மாமா. இவளை பார்க்க முடியுமா மறுபடியும்?
அடப்பாவி, அதனால இப்ப என்ன பண்ணலாங்கிற?
இங்க பாரு, நான் இவளை பார்த்தே தான் ஆவேன்.
ஆ பார்த்தே தான் ஆகணுமா?
ஆமா, திங்கக்கிழமை அன்று பவள காட்டிற்கு வன வேட்டையாட வருவானா. அதனால என்ன அவளை பா புடிச்சு விடு மாமா.
ஏய்,
ஏன் மாமா?
காட்டையும் கொடுப்பாரு, கூட்டையும் கொடுப்பாரு.
அவளை அவரை காட்டி கொடு மாமா.
காட்டி எத்தனையோ பெண்களை கா அதாவது காட்டி கொடுத்தவள நான் கூட்டி கொடுத்துருக்கிறேன் இல்லைன்னு சொல்ல.
உண்மைதான்,
ஆமா.
இது வேணாடா, பவளத்தை வெட்டிட்டு வாடா, மூணு நாள் ஆறு பொழுதுக்குள்ள பவள ரதம் செலுத்தலைன்னா உன் மகன் செத்து போயிடுவான்.
இது ஒண்ணு மட்டும் மாமா. அவன் செத்தா செத்துட்டு போறான், நான் இவளை பார்க்காத இங்க இருந்து வரமாட்டேன்.
அவனை பார்த்த உடனே வந்துருவியா?
பாய் போய் எட்டி பார்த்தோன்னே வந்துடுறேன்.
கண்ணால பார்த்தா போதும் வந்துருவேன்.
ஆமா வந்துடுறேன், வா போலாம்.
சரி வா.